வணக்கம் அன்புறவுகளே. இன்றைய தினம் நான் சமையல் காணொளி போடாது உங்களுக்கு இன்னொரு விதமான ஒரு கலை அம்சமாக, கற்பனையை தூண்டும் விதமாக, கைவினை திறன்களை தூண்டும் விதமான ஒரு காணொளியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். வீட்டை அழகுபடுத்துவது என்பது இல்லாளுடைய கரங்களிலே தான் இருக்கிறது. அதே போல ஒரு குடும்பத்தின் சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் ஒரு பெண்ணின் கைக்குள் அடங்கி இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். கணவர் ஆணானவன் தன்னுடைய குடும்ப குடும்ப தலைவனானவன் தன்னுடைய குடும்பத்தை கவனிக்க வேண்டும், குடும்பத்துக்காக உழைக்க வேண்டும் என்று தங்களை ஒருத்து தங்களுடைய கஷ்டங்களை சொல்லாமல், தங்களுடைய வருத்த துன்பங்களை சொல்லாமல் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வீட்டின் நிர்வாகத்தை எப்பொழுதும் பெரும்பாலும் பெண்களே ஏற்றுக்கொள்வார்கள். பொருளாதார அடிப்படையிலே ஆண்களின் துணை அதிகமாக இருந்தாலும் வீட்டு பொருளாதாரம் என்று வரும் பொழுது பெண்களால் கை கொடுக்க முடியும், தாங்கிக் கொள்ள முடியும். எப்படி என்றால், நாம் ஒரு வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு செல்லும் பொழுது கடைகளிலே பொருட்களை வாங்கி கொண்டு போய் கொடுத்தால் அது சரியாக இருக்குமா? மனநிறைவை தருமா? பணச்செலவு அதிகமாக இருக்கும். ஏதோ போகிறோம், ஏதோ வாங்கி கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தால் அது எத்தனை எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் என்று உறவுகளாகிய நீங்கள் நினைக்கிறீர்கள்? என்னை பொறுத்தவரையிலே நான் யாருடைய வீட்டுக்கு சென்றாலும் ஒவ்வொரு விதமான கலை பொருட்களை செய்து கொண்டு போய் கொடுப்பேன். கடையிலே வாங்கி கொடுக்கும் பழங்களோ அல்லது இனிப்பு பண்டங்களோ இதனுடன் சேர்த்து கொடுக்கலாம். அது எங்களுடைய வசதியை பொறுத்தது. ஆனால் மனதாலே இது என்னுடைய நண்பிக்கு அல்லது என்னுடைய நண்பருக்கு, என்னுடைய நண்பரின் குடும்பத்தை நான் பார்க்க செல்லும் பொழுது அவர்களுக்காக நான் செய்கிறேன் என்கின்ற பொழுது அது ஒரு மன திருப்தியை தருகிறது. எனவே நான் இப்படி பல விதமான மணிகளை எடுத்து இப்படி ஒவ்வொரு அளவான மணிகளிலே வேறு வேறு விதமான மரங்களை செய்திருக்கிறேன். எனக்கு பொழுது போவதற்காக, யாரும் என்னுடன் பேசுவதற்காக இல்லை, யாரும் எங்களுக்காக இல்லை என்று சிந்தித்து எங்களுடைய கவலையை மேலும் அதிகரித்து கொள்ளாமல் எங்களுடைய நேரத்தை நாங்கள் சந்தோஷமாக்கி கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு பொழுதுபோக்கு ஒரு நல்ல விடயமாக இருக்கிறது. எங்களுடைய நேரலைக்கு வருபவர்களுக்கு தெரியும் நாம் எது பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று. எங்களுடைய வீட்டு பொருளாதாரம், எங்களுடைய உளவியல் எல்லாவற்றுக்கும் நாம் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறோம். எங்களுடைய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் எல்லாவற்றுக்கும் நாம் தான் காரணம் என்று நான் அடிக்கடி எங்களுடைய நேரலைகளிலே சொல்லிக் கொண்டு வருகிறேன். புதிதாக இந்த நேரல் இந்த காணொலியை பார்க்கிறவர்கள், நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைத்தால் நேரலைக்கு ஒரு தடவை விஜயம் செய்யுங்கள். ஒரு க வந்து நீங்கள் பாருங்கள், நாங்கள் என்ன பேசுகிறோம், அது உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தருகிறதா, பிரயோஜனமாக இருக்கிறதா என்று கருத்து பதிவை நீங்கள் செய்தால் அதுவும் எனக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும்.
இன்று நான் வழக்கத்துக்கு மாறாக இந்த கலை கைவினைப் பொருட்கள், இது என்னுடைய கற்பனைக்கு எட்டியது, இப்படி செய்யலாம் என்று. இது என்னுடைய மகளுடைய ஆறாவது பிறந்த நாளுக்கு போட்ட ஆடையிலே இருந்து எடுத்திருந்தேன். எனவே அது அளவில்லாமல் போய்விட்டது, பழுதடைந்து விட்டது. எனவே அதை யாருக்கும் கொடுக்கவும் முடியாது என்கின்ற நிலைமையிலே அதை வீணா குப்பைத்தொட்டியிலே போடாமல் அதை இப்படி ஒரு கைவினைப் பொருளாக மாற்றி கொண்டிருக்கிறேன். இது முடிவிலே எப்படி வரப்போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் அழகாக இருக்கும் என்கின்ற ஒரு ஆசையிலே இதை செய்து கொண்டிருக்கிறேன். சாதாரணமான ஒரு லைன் வண்டை வாங்கி அதிலே இந்த பெண் ஒருவள் ஒரு பூங்காவிற்குள் அல்லது ஒரு மரங்கள் நிறைந்த பகுதிக்குள் செல்கிறாள் என்கின்ற ஒரு குருவியை கூட கையிலே வைத்திருக்கிறார். எனவே ஆடம்பரமான ஒரு ராஜ குடும்பத்து இளவரசியாக கூட இருக்கலாம் இல்லையா என்று ஒரு கற்பனையிலே நான் இதை செய்ய ஆரம்பித்தேன். இது ஏற்கனவே நேரலையிலே நான் காட்டியிருக்கிறேன். இப்பொழுது உங்கள் நீங்களும் செய்ய வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் விவரமாக சொல்லி காட்டுவோம் என்று வந்திருக்கிறேன். உங்களுடைய கற்பனை திறனை இது வளர்க்கும். பொருளாதாரத்தை நாங்கள் இப்படி செய்து ஒருவருக்கு பரிசாக கொடுக்கும் பொழுது, ஒரு வீட்டை செல்கிறோம், எதை கொடுக்க போகிறோம், எப்படி கொடுக்கலாம், எதை கொடுத்தால் அழகாக இருக்கும் என்றெல்லாம் சிந்தித்து கொண்டு கடையிலே போய் பணத்தை வீணாக்கி கொண்டிருக்காமல், இதோ பாருங்கள், இது என்னுடைய நண்பர் நண்பர் நண்பர்களுடைய குடும்ப நண்பர் என்று சொல்லலாம். அவருடைய குடும்பத்துக்காக இதை செய்திருக்கிறேன். பாருங்கள் இவ்வளவு அழகாக இருக்கிறது என்று. இதை இன்னும் இதற்குள் நாட்டவில்லை. நேற்றைய தினம் நேரலையிலே போன வியாழக்கிழமை, கடந்த வியாழக்கிழமை நான் காட்டியிருந்தேன் இன்னொரு மரத்தை. அதை இதே போல் இன்னும் கொஞ்சம் மென்மையான நிறத்திலே செய்கிறதுக்கு. எனவே நீங்களும் இப்படியான பொருட்களை, இதை மட்டுமல்ல, உங்களுக்கு சமைக்க தெரிகிறதா, ஒரு சாப்பாட்டை செய்து கொண்டு போய் கொடுங்கள். உங்களுக்கு தைக்க தெரியுமா, ஒரு உடை உடையை உருவாக்க முடியுமா என்றால் அங்குள்ள சிறு பிள்ளைகளுக்கு ஒரு அழகான உடையை தைத்து கொண்டு போய் கொடுக்கலாம். உங்களுக்கு எதிலே நீங்கள் எதை சிறப்பாக செய்வீர்கள் என்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் யார் என்று முதல் உங்களுக்குள்ளே நீங்கள் ஆராய்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் பல திறமைகள் ஒளிந்திருக்கும். நான் இப்பொழுது இந்த படத்திலே இவற்றை வைத்து கட்டிக்கொள்ளப் போகிறேன். இப்படியாக அமைத்து கட்டிக்கொள்ளப் போகிறேன். இறுதியிலே இது எப்படி வருகிறது என்று பார்க்கலாம். இது என்னுடைய சிந்தனையை இப்படி செய்தால் அழகாக இருக்கும், இது ஒரு முப்பரிமாண படமாக காட்சி தரும் என்கின்ற எண்ணத்திலே இதை ஆரம்பித்திருக்கிறேன். எனவே இது செய்து முடித்ததும் நிச்சயமாக நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துவேன். இது மணிகள் இங்கு வாங்கும் பொழுது, வெளிநாடுகளில் இருக்கும் நாங்கள் வாங்கும் பொழுது நிறைந்த விலையுடையவனாக காணப்படுகின்றன. நாங்கள் எமது நாட்டிலோ அல்லது இந்தியா தாய் தமிழ்நாட்டிலோ அல்லது இந்தியாவில் எங்கு வாங்கினாலும் பொதுவாக ஆசிய கண்டங்களிலே இது மலிவாக இருக்கிறது. எங்களிடம் நிறைந்த பொருட்கள், கைவினைப் பொருட்களுக்கான விடயங்கள் நிறைய காணப்படுகிறது. என்னுடைய ஷோர்ட்ஸில் கூட நான் போட்டிருந்தேன். ஒரு தென்னம்பாளை எனக்கு கிடைத்தது. அதற்கு நாங்கள் நிறம் தீட்டியிருந்தோம். அது கூட எப்படி வருகிறது என்று நான் பின்னர் ஒரு நேரலையிலே காட்டுவேன். நிச்சயமாக எங்களுடைய நேரத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்தினால் நாங்கள் எங்களுடைய உளவியல் தாக்கத்திலிருந்து வெளியே வந்து விடலாம். தனிமையை போக்கிவிடலாம். தனிமை என்பதே இருக்காது. நேரம் போதாமல் இருக்கும். தொடர்ந்து நாங்கள் ஏதாவது ஒன்று செய்து கொண்டிருந்தோம் என்றால் நேரம் போதாமல் இருக்கும். நீங்கள் பாருங்கள், செய்து பாருங்கள். ஏதாவது ஒன்றிலே உங்களுடைய புத்தகங்கள் வாசிப்பது, அல்லது வெளியே உடற்பயிற்சி செய் மையங்களுக்கு போவது, அல்லது உடற்பயிற்சி செய்ய காலாறு நடந்து விட்டு வருவது, கடற்கரை பக்கத்திலே இருந்தால் கடற்கரைக்கு சென்று வருவது, மலைகள் பக்கத்திலே ஒரு க நடந்து போய் வருவது, இப்படியான சில சில சிறிய வேலைகள் எங்களுடைய மனதுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தரவல்லது. எனவே அன்பான உள்ளங்களாகிய உங்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். எது செய்தாலும் ரசித்து செய்யுங்கள். சமையலாக இருக்கட்டும், கைவினைப் பொருட்களாக இருக்கட்டும், உங்கள் நண்பர்களுடன் பேசும் பொழுது கூட அவர்களின் வாழ்க்கை அழகாக வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையும் அழகாக இருக்க வேண்டும் என்கின்ற நட்பண்புடன் நல்லெண்ணத்தோடு அந்த நட்பை தொடருங்கள். உங்களுக்கு மனதிலே ஒன்று வைத்து வெளியே ஒன்று பேசாமல் பார்த்து கொண்டீர்களாக இருந்தால் உங்கள் உள உள்ளத்தின் இயல்பு நிலை மாறாது. உளவியல் தாக்கம் என்பது வெளியே இருந்து வருவதல்ல, நாம உருவாக்கி கொள்வது. ஐயோ அவர்கள் நல்லா இருக்கிறார்கள், எங்களால் முடியவில்லை, எனக்கு ஆண்டவன் தரவில்லை, எனக்கு இறைவன் தரவில்லை. இல்லை, எங்களால் முடியும். எங்களுடைய வீட்டு பொருளாதாரத்தை எங்களால் கட்டியெழுப்ப முடியும். ஒரு வீடு வாங்க வேண்டுமா? எங்களால் முடியும். ஒரு வாகனம் வாங்க வேண்டுமா? எங்களால் முடியும். ஆசைப்படுங்கள், அதற்காக முயற்சி செய்யுங்கள். மற்றவர்களை பார்த்து நாங்கள் ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருக்காமல் அதற்கான முயற்சியிலே ஈடுபட வேண்டும். இது எப்படி வருகிறது என்று இந்த காணொளியின் இறுதியிலே நான் உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். நிச்சயமாக இதை நான் இப்பொழுது ஆரம்பிக்கப் போகிறேன். அதுக்கு முன்னதாக உங்களிடம் இந்த காணொளியை இலே அதை பற்றி சொல்லிவிட்டு ஆரம்பிக்கலாம் என்பதுதான் இன்றைய விருப்பமாக இருந்தது. எனவேதான் இது என்னுடைய மகள் கடற்கரை சென்ற பொழுது பாடசாலை பாடசாலையினாலே பிள்ளைகளை அழைத்து சென்றார்கள். அங்கு சென்ற பொழுது ஒரு தீவகத்திலிருந்து இந்த சிப்பி சோகிகளை சோகிகளை பொறுக்கி கொண்டு வந்து எனக்கு அம்மாவுக்கு என்று ஒரு பாசலாக கொண்டு வந்து தந்தார் பரிசாக. அதை நான் வைத்திருந்தேன். இப்பொழுது அதை ஒரு நினைவு சின்னமாக, நினைவாக, ஒரு அவள் போய் வந்ததுக்கு நினைவாக நான் அதை செய்து வைத்திருக்கிறேன். எனவே இதை நான் யாருக்கும் கொடுக்க போவதில்லை. இது என்னுடைய முதலாவதாக நான் என்னுடைய வீட்டுக்காக செய்து கொண்ட மரம். எனவே என்னுடைய அயல் வீட்டினரும் கேட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் செய்து கொண்டிருக்கிறேன். நேரலையில் வந்தவர்கள் அதை பார்த்திருப்பார்கள். இப்படி செய்து மகிழுங்கள். இது மட்டுமல்ல, இது வரவில்லையா வேறு விடயங்கள், மாலைகள் செய்யலாம், மணிகளை வைத்து வீட்டுக்கு தோரணங்கள் மாதிரி செய்து போடலாம், ஒரு வரவேற்பறையிலே இப்படி தொங்க விடலாம். மணிகளை கோத்து தலைக்கு ஒரு அலங்காரமாக ஒரு சிறிய அலங்காரம் இப்படி சிறியதாக ஒரு வெண்ணிறத்திலே செய்தால் தலைக்கு கூட வைத்துக் கொள்ளலாம். பெண்களாக செய்வது இப்படி என்றால், ஆண்களாக செய்வது என்றால் ஒரு தோட்டத்திற்கு தோட்டத்தை உருவாக்குவதற்கு பெண்களோடு குடும்பமாக சேர்ந்து செய்யும் பொழுது அங்கே மனச்சந்தோஷம் கிடைக்கும். நாங்கள் ஒரு உணவகத்துக்கு சென்று ஒரு மாதத்தில் ஒரு தடவையோ அல்லது வருடத்தில் ஒரு தடவையோ எங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற விதமாக பிள்ளைகளோடு சேர்ந்து ஒரு நாளைக்கு அவர்களுடைய ஆசைக்கு செய்வது அல்லது ஒரு கடற்கரைக்கு செல்வது, இப்படியான விடயங்களை செய்து நாங்களாக இப்படி கடையிலே வாங்கி இப்படி கொண்டே கொடுப்பதை விட நாம் செய்து கொடுக்கும் பொழுது அங்கே எங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அதை நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனவே அன்பானவர்களை, யாராவது புதிதாக வந்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். எங்களுடைய நேரலைகளும் காணொளிகளும் மிகவும் வித்தியாசமானவையாகவே செல்ல காத்திருக்கிறது. வித்தியாசமான முறையிலே வித்தியாசமான பார்வையிலே நாங்கள் ஒவ்வொரு உணர்வுகளையும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். எனவே புதிதாக இந்த காணொளியை பார்த்த நீங்கள் தொடர்ந்து எங்களோடு உறவாக பயணிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய நேரலையிலே நாங்கள் மற்றவர்களுக்கான பிரார்த்தனைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு பிரார்த்தனை குழு இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்களுக்காகவும் எனக்காகவும் பிரார்த்திப்பதற்காக, எங்களுடைய தேவைகளுக்காக பிரார்த்திப்பதற்காக அவர்களும் எங்களோடு பயணிக்கிறார்கள். உங்களைப் போலவே எங்களோடு பயணித்து இப்பொழுது உறவாக தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் அந்த குடும்பம் குடும்பமாக எங்களுடைய நேரலை எப்பொழுதும் ஒரு குடும்பமாக குடும்பத்துறவாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். எனவே அதற்கும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எந்தவித கட்டணமும் நீங்கள் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாகவே எங்களுடைய நேரலைக்கு நீங்கள் வரலாம். வந்து ஒரு தடவை பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி ஒரு நாளைக்கு பாருங்கள். நாளைய தினம் நேரலை இருக்கிறது. நீங்கள் வந்தால் எனக்கு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். நிறைய பேச இருக்கிறோம். நாளைய தினம் வேறு விதமான நிறைய அற்புதமான விடயங்களை பற்றி பேசலாம் என்றிருக்கிறேன். வந்து பாருங்கள். இதுவரை நேரமும் இந்த நேரலையில் இந்த காணொளியை பார்த்து ரசித்த என்னுடைய உறவுகளாகிய உங்களை நேரலைக்கும் வரவேற்றுக்கொண்டு நன்றியும் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி, வணக்கம்.